Supreme Court of India recruitment twenty twenty five.
வீழ்ந்தாலும்
Supreme Court of India recruitment twenty twenty five.
எழுவேன், வெற்றியை தேடிச் செல்கிறேன். என்னை தடுக்க எதுவும் இல்லை, என்னால் முடியும் என்று நம்பு.
Supreme Court of India வேலைவாய்ப்பு சுமார் இரநூத்தி நாற்பத்தோரு ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட்.
நம்பிக்கைதான் என் வலிமை, நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி
இளநிலை நீதிமன்ற உதவியாளர் ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் பதவிகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்.
எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. வாய்ப்புகளை நான் கையால் பிடிக்கிறேன்.
Junior court assistant salary basic pay முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா, கிராஸ் Salary எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா அப்ராக்சிமேட்லி.
என் கனவுகள் நனவாகும் தருணத்தில் நான் படைச்சதெல்லாம் வெற்றியே.
இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க அவசியமான தகுதி ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் typing speed thirty five words per minute இருக்கணும். கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும்.
துணிந்து நிற்கும் எனது பாசமே, நம்பிக்கைதான் என் வலிமை. நாளை புதியது என் கை
ஏஜ் ரெக்குயர்மெண்ட் வயது வரம்பு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். Eighteen to thirty years.
என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. வாய்ப்புகளை நான் கையால் பிடிக்கிறேன். என் கனவுகள் நனவாகும் தருணத்தில் நான் படைச்சதெல்லாம் வெற்றியே. துணிந்து நிற்கும் எனது பாசமே, நம்பிக்கை தான் என் வலிமை. நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. சரிவில் விழுந்தாலும் அச்சம் எனக்கில்லை. எதிர்வினை என்னை உறுதி செய்யும், என்றும் எழுந்து நிற்பேன் நானே. என்னால் முடியும் என்றே சொல்வேன். நம்பிக்கை தான் என் வலிமை, நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. வீழ்ந்தாலும் எழுவேன், வெற்றியை தேடிச் செல்கிறேன். என்னை தடுக்க எதுவும் இல்லை, என்னால் முடியும் என்று நம்புகிறேன். நம்பிக்கை
விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு ஆயிரம் ரூபாயும் மற்றும் எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவத்தினர் அவர்களுக்கு ரூபாய் இரநூத்தி ஐம்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும்.
தான் என் வலிமை, நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. வாய்ப்புகளை நான் கையால் பிடிக்கிறேன்.
ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பொதுவான வழிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.
என்
படித்து புரிந்து கொண்டு விண்ணப்பிக்க தொடங்குங்கள்.
கனவுகள் நனவாகும் தருணத்தில் நான் படைச்சதெல்லாம் வெற்றியே. துணிந்து நிற்கும் எனது பாசமே, நம்பிக்கைதான் என் வலிமை. நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. வாய்ப்புகளை நான் கையால் பிடிக்கிறேன். என் கனவுகள் நனவாகும் தருணத்தில் நான் படைச்சதெல்லாம் வெற்றியே. துணிந்து நிற்கும் எனது பாசமே, நம்பிக்கை தான் என் வலிமை. நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை. சரிவில் விழுந்தாலும் அச்சம் எனக்கில்லை. எதிர்வினை என்னை உறுதி செய்யும், என்றும் எழுந்து நிற்பேன் நானே. என்னால் முடியும் என்றே சொல்வேன். நம்பிக்கை தான் என் வலிமை, நாளை புதியது என் கையிலே. வாழ்வின் வழி எளிதல்ல, ஆனால் நான் முடியாமல் போவதில்லை.
வீழ்ந்தாலும் எழுவேன், வெற்றியை தேடிச் செல்கிறேன். என்னை தடுக்க எதுவும் இல்லை, என்னால் முடியும் என்று நம்புகிறேன். நம்பிக்கைதான் என் வலிமை, நாளை புதியது என் கையிலே. வாழ்வே
இது போன்ற மேலும் தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.
ஆனால் நான் முடியாமல் போவதில்லை.
முக்கியமான லிங்க்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு சந்தேகங்களை தீர்த்து கொள்ள இந்த லிங்க்குகளை பயன்படுத்தி முழுமையாக விவரங்களை படித்து புரிந்து கொண்டு விண்ணப்பிக்க தொடங்குங்கள். வாழ்த்துக்கள்.